ஏப்பா இந்த வருஷம் யாரெல்லாம் பரிசு வாங்க போறீங்கன்னு பார்க்க போறோம். ஐ ஜாலி ஜாலி. ஐயாசாமி குலையில இருக்குற 50 அடி கிணத்தை அசால்ட்டா தாண்டுன நம்ம அஞ்சலக்கி அஞ்சாவது பரிசு. நன்றி சூப்பர் டீச்சலாம். ஓகேடா. மரத்துல இருந்து வந்த நல்ல பாம்ப நாக்கால நக்கி மூக்கால கொத்துன நம்ம சுறுட்ட நாலாவது பரிசு கொத்திட்டு போறாம் யா. அது நல்ல பாம்பா? நான் நாக்கு பூச்சின்னு நினைச்சல கொத்துன. சூப்பர் சுறுட்ட. ஓகேடி ஓகேடி. முட்டைய தூக்க வந்த காக்காவை முட்டு சந்தில் வச்சு மூச்சு திணற திணற அடிச்ச நம்ம செண்பகம் மூணாவது பரிச தூக்கிட்டு போறாயா வாழ்த்துக்கள் செண்பா கீரிய கீரி விட்டு கத்த விட்டு கெத்து காட்டின நம்ம காளைய ரெண்டாவது பரிச அள்ளிட்டு போறாயா நிறைய ஏமாத்தி நாயை மல்லாத்தி நாலு முட்டையை காப்பாத்தி மூணு குஞ்சு பொரிச்ச நம்ம காந்த கண்ணாடிக்கு முதல் பரிசை தட்டிட்டு போறாயா காந்து